ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கும் ஐந்து ரூபாய் பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். கடனால் வாழ்ந்தவர் என்று யாரும் இல்லை. கடனால் தாழ்ந்து ஒன்றும் இல்லாமல் போனவர்கள் தான் பலர் இருக்கிறார்கள். முடிந்த அளவிற்கு கடன் வாங்காமல் வருகின்ற வருமானத்திலேயே சமாளிக்க வேண்டும் என்று தான் ஒவ்வொருவரும் வந்து ஆசைப்படுவோம். இருந்தாலும் நம்ம அறியாமலேயே வந்து அவசர சூழ்நிலைக்காக ஒரு முறை மட்டுமே கடன் வாங்கிவிட்டால் போதும், திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு ரூபத்தில் கடனை வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் நமக்கு ஆளாகி விடும்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட கடன் திரும்ப வாங்காமல் இருக்கிறதுக்கும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கறதுக்கும் செய்ய வேண்டிய ஐந்து ரூபாய் பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். கடன் பிரச்சனை ஏற்படுவதற்கு பலவிதமான காரணங்களை நாம கூறலாம். அதுலேயும் குறிப்பாக கிரக நிலைகளை பொறுத்து கடன் பிரச்சனை என்பது உண்டாகும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட கடன் பிரச்சனையை நீக்குவதற்கு கிரகங்களின் அடிப்படையிலேயும் அதே சமயம் பணவரவை அதிகரிப்பதற்கு மகாலட்சுமியின் அருளையும் பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் இது. ஒருவருக்கு மகாலட்சுமியின் அருள் வந்து இருந்து விட்டாலே பணவரவிற்கு எந்த தடைகளுமே இருக்காது. பணம் தாராளமாக வந்துவிட்டால் அவங்களுக்கு வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படாது. அதனால் மகாலட்சுமியை நாம வழிபாடு செய்யணும். அப்படி மகாலட்சுமியை வழிபாடு செய்வதற்கு முன்பாக உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தானே நமக்கு நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருந்து ஒரு விடுதலை வந்து கிடைக்கும். மேலும் மகாலட்சுமியின் அருளை வந்து நம்மளால பெற முடியும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரு மண்பானை ஒன்று வேணும். இந்த மண்பானையை வந்து புதன்கிழமை அன்று தான் வாங்கணும். புதன்கிழமை ஒரு மண்பானையை வாங்கி வந்து அதை வந்து தண்ணீரில் போட்டு வச்சு விடுங்கள். வியாழக்கிழமை அன்று காலையில் இந்த மண்பானையை தண்ணீரில் இருந்து எடுத்து ஒரு கிண்ணத்தில் மஞ்சளை போட்டு அதில் பன்னீரை ஊற்றி நன்றாக குழைச்சி அதை வந்து அந்த மண்பானை முழுவதும் தடவிட்டு ஐந்து இடங்களில் தாளம்பூ குங்குமத்தால் வந்து பொட்டு வச்சு கொள்ளணும். இந்த மண்பானையை பூஜை அறையில் வச்சு விடுங்கள். வெள்ளிக்கிழமை அன்று காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள அருகில் இருக்கக்கூடிய கடைக்கு நீங்கள் சென்று கல்லுப்பை வாங்கி வந்து அந்த மண்பானை நிறைய வந்து கோபுரமாக கல்லுப்பை கொட்டணும். பிறகு அந்த கல்லுப்பிற்குள்ளே வந்து ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தை பணவரவை அதிகரிக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நீங்கள் உள்ளே வைக்கணும். இப்படி தொடர்ச்சியாக பதினெட்டு வாரங்கள் வெள்ளிக்கிழமையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து பணவரவை அதிகரிக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு அந்த உப்பிற்குள்ளே வச்சு விடணும். உப்பை மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. பதினெட்டு வாரங்கள் நிறைந்ததுக்கு பிறகு உப்பிற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அஞ்சு ரூபாய் நாணயங்களை எடுத்து தண்ணீரில் சுத்தம் செய்யணும். அடுத்ததாக பன்னீர், பால், மஞ்சள், தண்ணீர், சந்தன தண்ணீர் மற்றது இதெல்லாம் போட்டு ஒவ்வொன்றாக போட்டு நன்றாக சுத்தம் செய்து ஈரம் இல்லாமல் துடைச்சு கொள்ளுங்கள். ஒரு மஞ்சள் நிற துணியை எடுத்து அதில் இந்த பதினெட்டு அந் அந்த அஞ்சு ரூபாய் இருக்கு இல்லையா, அந்த நாணயங்களையும் வச்சு மூட்டையாக கட்டிட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தின் வந்து படத்திற்கு முன்பாக வச்சு விடணும். எப்பொழுதும் வந்து குலதெய்வ ஆலயத்திற்கு செல்கிறோமோ நாம் அப்பொழுது வந்து இந்த நாணயங்களை எடுத்து கொண்டு போய் குலதெய்வ உண்டியல்ல சேர்த்து விடலாம். இப்படி செய்கிறதன் மூலம் பணவரவு என்பது அதிகரிக்கும். மேலும் வந்து கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய வழிகளும் உண்டாகும்.
எளிமையான இந்த ஐந்து ரூபாய் பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்தீங்கன்னு சொன்னால் குலதெய்வத்தின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் வந்து செல்வ செழிப்பும் உயரும் என்ற நம்பிக்கையுடன் வந்து நீங்கள் செய்து பாருங்கள். கடன் பிரச்சனையும் முற்றிலும் தீரும். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.